ஸ்ரீபெரும்புதூரில் அண்ணாமலை என்ன பேசுகிறார்?
அதான் சார், 16 இடத்துல இந்தியா பொருளாதாரம் இடத்துல இருந்த பொருளாதாரம் இன்னைக்கு வந்து மோடி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் வந்து 5வது இடத்துல வந்திருக்கு.
16வது இடத்துல இருக்குது.
மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மூணாவது இடத்துக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் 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 ஆட்சி கண்ணி வரப்போ 3வது இடத்துல வந்துடும்.
கனவு கண்டார்.
திமுக பார்த்தீங்கன்னா வந்து 33 மாதமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 3வது இடத்துல இருந்த 5வது இடத்துல இருந்த கடன் வந்து இன்னைக்கு 1வது இடத்துல வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
சொல்ல வர்றது என்ன சொல்கிறார் அவர்? பொருளாதாரம்
பொருளாதாரம் வந்து முன்னோடி வந்திருக்கு மோடி ஆட்சி.
மோடி ஆட்சியில் முன்னாடி
மோடி ஆட்சியில் அஞ்சாவது
ஆமா, இந்திய
வந்திருக்குதா?
இடத்துக்கு வந்திருக்குன்றாங்க
பொருளாதாரம் 16 இடத்துல இருந்த பொருளாதாரம்
ஐயோ,
சார். மோடி ஆட்சியில வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்குன்னு அந்த அண்ணாமலை சொல்றாரு.
பொருளாதாரம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது.
11வது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்குன்றாரு.
மீண்டும் மோடி வந்தால் தான் பொருளாதாரம் முன்னேறும்.
3வது இடத்துக்கு வரும்ன்றாருங்க.
இதை விட ஜோக் ஏதாவது இருக்க முடியுமா? இல்லைப்பா, சிரிச்சுக்கோங்கப்பா எல்லாம். ஏ, இந்தியா முன்னேறிடுச்சுப்பா பொருளாதாரத்தில் மோடி ஆட்சியில். நோம்பு வச்சுட்டு நம்ம கிண்ண சிரிச்சுக்கோங்கப்பா. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஜோக்கே இதுதான்ப்பா. மோடி ஆட்சியில் அண்ணாமலை சொல்கிறாரு பொருளாதாரம் முன்னேறிடுச்சாமா? இல்லை, எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியலையே. இதுக்கு தான் ஐபிஎஸ் படிச்சிருக்காரோ? ஏன்னா அதல பாதாளத்தில் இருக்குது 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை தரேனாங்களே, வேலை கொடுத்து அதில் முன்னேறிடுச்சா? அதாவது அவர் சொல்ல வர்றது அதானியோட பொருளாதாரம் முன்னேறிடுச்சு, அம்பானியோட பொருளாதாரம் முன்னேறிடுச்சு. பார்த்தீங்களா, தனி ஃப்ளைட்டில் ரஜினிகாந்த் குடும்பத்தை கூப்பிட்டு வர்றார். அந்த மாதிரி உலகம் முழுக்க தனித்தனி ஃப்ளைட் அனுப்புகிறார். இப்போ நான் ஃபோன் பண்ணியிருந்தா கூட எனக்கு ஒரு ஃப்ளைட்டு வந்திருக்கும். அங்கே 100 கோடி 200 கோடி லட்சம் கோடிக்கு செலவழித்து கல்யாணம் நடத்துகிறாங்க. யார்? அம்பானி. அதனால் அவங்க பொருளாதாரம் முன்னேறி இருக்குது. இங்கே தான் பிச்சைக்காரங்களாக கிடக்கிறானுங்களே, வேலை வாய்ப்பு இல்லையே. குஜராத் துறைமுகத்தில் இருந்து 25,000 கோடி கொக்கைன் பிடிபட்டது. அது என்னாச்சு? இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே ஏதாவது ஹோட்டலில் தங்கினா அறைகளில் போய் பார்த்தா அந்த கூல்லிப், அது என்ன தலையணையா, எல்லாம் கீழே கிடக்குது. அதாவது நாசமாக போங்கடான்ட்டு எல்லாம் துறைமுகத்தை அவுத்து விட்டாச்சுல்ல. துறைமுக தனியார், இத்தனை 75 வருஷம் சுதந்திரத்துக்கு அப்புறம் துறைமுகம், ஏர்போர்ட்டு எல்லாத்தையும் அவங்க தனியாருக்கு கொடுத்தனால அவன் என்ன கடத்திட்டு வரான்னு தெரில. இன்றைக்கி தங்கம் இவ்வளோ 50,000 ரூபா ஆகுன்னா அதுக்கு காரணம் இவர் மோடி. ஏன்னா இஷ்டத்துக்கு கடத்திட்டு வர்றாங்க, செக்கிங் கிடையாது, செக்கிங் ஒன்றும் இல்லை. இஷ்டத்துக்கு கொண்டாந்து ட்ரக்ஸை இறக்கி விட்டு போ விற்றுக்க பொழைச்சிக்க, அதான் வேலை வாய்ப்பு. அப்படி இருக்கையில் பொருளாதாரத்தில் என்ன வெங்காயம் முன்னேறி இருக்குது. நான் அவருக்கு சவால் வர்றேன். அவர் படித்தவர் தானே, ஐபிஎஸ் படித்தவர் தானே, வா டிபேட்டாக மக்கள் முன்னாடி ஒரு டிபேட் வை, நீ வை, மக்கள் யாருக்கு கைதட்டுறாங்க, இங்கே உண்மைன்னு பார்த்துக்கலாம், பொருளாதாரத்தில் எப்படி முன்னேறீங்கன்னு பார்த்துக்கலாம். ஏன்டா தூக்கி தூக்கி எல்லாம் அவ்வளோ கொடுத்துட்டு அம்பானி அதானி பொண்டாட்டிக்கு இடுப்புக்கு கீழே குனியிற என்ன மாதிரி ராஜதானியில் எப்படி ஆண்டவங்க அவங்க? எத்தனை பேர் முகல்ஸ் எல்லாம் ஒரு பிரதமர்னா ஒரு மரியாதை வேணாமா? இடுப்புக்கு கீழே குனிஞ்சு ஓட்டு கேட்டு நாடகம் போடுற நாடக தேர்தல் நடத்துகிறாங்க. இவங்களை ரெண்டில் ஒன்று பார்க்கத்தான் நான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
அவர் எதுக்கு முதல்ல தேர்தலில் போட்டி போடணும்? ஏன் நிர்மலா சீதாராமன் ஏன் போட்டி போடலையா? அவங்கள்ட்ட காசு இல்லையாமா? அவங்க நோகாமல் நொங்கொடுத்து எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க. இந்த ஜெய்சங்கர் பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. அப்படியே ஏமாற்றிட்டு போய் உக்காந்துக்கிட்டு நம்மளை போட்டு குடுமையை பிடிச்சி ஆட்டுவாங்க. பைத்தியக்காரத்தனம். வேலை வாய்ப்பு இல்லாமல் சாவறான், எல்லாம் திருடுறான்னா எதனால திருடுறான்? வேலை வாய்ப்பு எங்கே? எங்கே வேலை வாய்ப்பு? எதில் முன்னேறி இருக்குது பொருளாதாரம்? பிச்சைக்காரனாக சுற்றிட்டு இருக்கான். எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் குடி. எதில் முன்னேற்றிருக்க? நார்த் இந்தியாவில் எதில் முன்னேற்றிருக்க? இருபதா என்னோட இதையும் சொல்லிக்கிறேன், எழுதிக்கங்க. இந்திய ஜனநாயகம், இந்திய புலிகள் சார்பாக பிரதமர் வேட்பாளராக நான் எவரும் முன்மொழிஞ்சாலும் சரி இல்லாட்டியும் சரி, ராகுல் காந்தியை முன்மொழிகிறேன் அல்லது பிரியங்கா காந்தியை முன்மொழிகிறேன். தைரியமாக சொல்கிறேன். இந்தியா கூட்டணி 38 எல்லாத்துலேயும் ஜெயிக்கட்டும். இந்த தொகுதியில் நான் தான் ஜெயிப்பேன். பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது வேறு. இப்போ நான் டிக்ளேர் பண்ணிட்டேன். நாளைக்கு சின்னம் கிடைக்கும், வந்தவுடனே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். வேறு என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அந்த கூட்டணியில திமுக இருக்குதாங்க.
ஆனா உங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த வரவேற்பு எப்படின்னா இருக்கு அந்த வேலூர்?
ஆ
இந்திய கூட்டணியில திமுக வேட்பாளர் இருக்கிறாரு.
இருக்கட்டுங்க. இப்போதைக்கு அதாவது இந்த சிஏஏ, என்ஆர்சி இந்த மாதிரி எல்லாம் கொண்டாந்து பயமுறுத்தி அதுக்காக எல்லா முஸ்லீம் மக்களும் திமுக தான் நம்பி இருக்காங்க. அது உடன்பாடு. அதை மைக்கை பிடிச்சி நான் சொல்லுவேன். நான் ஏன் அவங்க 38 பேர் ஏற்கனவே நான் ஒருத்தன் சேர்ந்து தெரியாதா? எனக்கு தெரியாதா? தலைவாழை இலை போட்டு அவனை டே ஒன்னுலேருந்து ஏற்றுட்டு இருக்கிறவன் நான் தான், மன்சூர் அலிகான். புரியுதுங்களா? ஜெயிக்கட்டும். யாரை மக்கள் விரும்புகிறாங்களோ அவங்க வருவாங்க.
சார் திமுக.
லட்சம் கோடி இருந்ததை இன்றைக்கி 200 லட்சம் கோடிக்கு மேலே இந்திய அரசு, மோடி அரசு வாங்கியிருக்குது. அந்த பக்கம் அப்படி கடன் வாங்குது. மக்கள்கிட்ட வரி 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 வரின்னு போட்டு சாவடிச்சு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டான். ஒன்றுமே இல்லை. இதை நாங்கள் இந்த அஜய் இப்போ பயான் சொன்னாங்க 3/4 மணி நேரம். நான் சொல்ல உண்மையை சொல்லணும். அதாவது ஜக்காத் கொடுக்கறத பற்றி சொன்னாங்க. இந்த மத்திய அரசு, மோடி அரசு எல்லா ஜக்காத்தையும் பிடிங்கிறான். ஒரு ஜக்காத்து ரெண்டு ஜக்காத்து இல்லை, சட்டியில் இருக்கிற கோடு வரைக்கும் பிடிங்கிட்டான். வரி குதிரையில் அதிகமாக வரி இருக்கோ இல்லையோ, ஆனால் இவன் ஜிஎஸ்டியை வரி வரின்னு போட்டு ஜக்காத்து கொடுக்க கூட வசதி இல்லாமல் பண்ணிட்டான். நீ எதுக்குடா ஜக்காத்து கொடுக்குற, எல்லாத்தையும் எனக்கு கொடுறா, கொண்டு போய் அதானி கம்பெனி. கடைசி பார்த்தா அதானி வந்து அவரோட பினாமியா. அதை சொன்னனால தான் கெஜ்ரிவால் 2 ஸ்டேட்டை நடத்துகிற ஒரு சிஎம் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. நான் வரி வரியாக விளாசுவேன். இப்போதைக்கு திமுக பல பிரச்சனை எது இருந்தாலும் சரி, 38 தொகுதியில் அவங்க வரட்டும், வருவாங்க. நான் இந்த தொகுதியில் நின்று ஓட்டு கேட்டு வாங்கி வருவேன். அதுதான்.
என்ன வருவீங்க சார்? பிஎம் வரீங்களா?
ஆ ஏப்பா, நான் ஒத்த ஓட்டு முத்தையாவா நிற்கிறேன்?
பிஎம் தானே?
நான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக I am referring ராகுல் காந்தி ஆர் பிரியங்கா காந்தி. தமிழர் இஷ்யூவில் பல அரசியல் படுகொலைகள், பல பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ எதிர்கட்சின்னு ஒன்று இல்லை. அதனால் நான் அவங்கள வரவேற்கிறேன். I salute. Sure we will win.